தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நாளைக்கும் அதி கனமழை அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். சில இடங்கள்ல மிக கனமழை, சில பகுதிகளில் அதி கனமழையும் கண்டிப்பாக வரப்போகிறது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை என்பது கண்டிப்பாக நமக்கு தீவிரமடையும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல தொடர்ந்து கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நமக்கு மழை தொடங்கியிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் ஏற்கனவே நமக்கு மழை தொடங்கியாச்சு. இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டத்தில் அதி கனமழையும் வரப்போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகள் அதிகமாக இருக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை எப்படிங்க இருக்க போகுது அடுத்து வரும் நாட்கள்னு கேட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழைங்கிறது தீவிரமடையும். தமிழ்நாட்டில் பருவமழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய நாட்களில ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு. இனிமே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கண்டிப்பா பதிவாகும் நண்பர்களே. தொடர்ந்து டிசம்பர் இறுதி நாட்கள்ல புயல் சின்னங்கள் அப்படிங்கிறது உருவாகும். ஏற்கனவே இந்த ரெமல் புயல் குறித்து நம்ம பார்த்திருந்தோம். இந்த ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு வர வாய்ப்புகள் இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த டிசம்பர் இறுதியில நமக்கு அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் தமிழ்நாட்டில் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம். மழை தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் பதிவாகும். அதனால இனிமே வரும் நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் இங்க தாங்க அதிகமான மழை பொழிவு இருக்கு. பெரும்பாலான இடங்களில கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். இப்ப டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல கனமுதல் மிக கனமழை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழை இருக்கும். மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பெரும்பாலும் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமடைந்து இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை எச்சரிக்கை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களிலும் மிக தீவிரமான மழை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆகவே நமக்கு பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு தென் மாவட்டங்களிலும் அந்த மாவட்டம் முழுவதும் கனமழை, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா மாவட்டம் முழுவதுமாக அந்த கனமழைங்கிறது தீவிரமா இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மிக கனமழை இருக்கும். ஆனா மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களை நீங்க கனமழை மட்டும்தான் எதிர்பார்க்கணும். நீங்க வந்து மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. மதுரை, திண்டுக்கல் மிக கனமழை கிடையாது, கனமழை மட்டும் வரும். விருதுநகர் மாவட்டத்துல சில இடங்கள்ல நமக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக இருக்கும். ஆனா இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம்ங்கிறது தென் மாவட்டத்துல அதிகமாகவே இருக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மழை வருமா ப்ரோன்னு வர கேட்டிருந்தாங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை. ஏன்னா நமக்கு நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். சில மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள்ல மழை கிடைக்கும், சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவுல மழை தீவிரமாகும். அப்படி பார்க்கும்போது நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல இரவு நேரம் மழை பொழிவு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிதமான மழை தொடரும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை ஆங்காங்கே பதிவாகும். நல்ல ஒரு மழை பொழிவு மாவட்டம் முழுவதும் எதிர்பாருங்க. கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். உள் மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் வரும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மிக கனமழை, அதி கனமழைலாம் கிடையாது. ஒரு மிதமான மழை மட்டும் உள் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஆனா பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் பனிப்பொழிவு அதிகமா இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல்ல பனிப்பொழிவு அதிகமா இருக்கும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் பனிப்பொழியினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அதனால உள் மாவட்டங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் ஒரு லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை மட்டும் உள் மாவட்டத்துல எதிர்பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு மழை எப்படி இருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாமக்கல் மாவட்டத்துல பதினேழு டிகிரி செல்சியஸ் மழை, அதாவது நமக்கு அந்த வெப்பநிலை குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது நாமக்கல்ல பதினேழு டிகிரி செல்சியஸாக பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த வானிலை அறிக்கை நம்ம மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மிக தீவிரமான மழையை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.